அனைவருக்கும் சாய் சமையலின் அன்பான வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காவை இது மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் வாங்கும்போது கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயை சின்ன சின்னதாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நாலாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு தவாவில் கொஞ்சமாக கத்திரிக்காய் பொரியிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு எண்ணெயில் போடுங்க, இல்லைன்னா எண்ணெய் மேலே தெறிக்கும். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வெந்துடுச்சு. இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி எடுத்துக்கோங்க. அதில் 2 துண்டு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணது, 10 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து காஞ்சது இல்லை வறுத்தது எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பாதி லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இந்த புளி வந்து ஏற்கனவே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இது மாதிரி அரைச்சிக்கோங்க. கத்திரிக்காய் பொரித்த தவாவையே நம்ம எடுத்துக்கணும். அதில் வந்து பாதி எண்ணெய் நான் எடுத்துட்டேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி குட்டி குட்டியாக ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. தனியாத்தூள் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை தீர்ந்து போயிடுச்சு. இதில் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். மிக்சி கழுவுன மாதிரி எடுத்துக்கணும். தண்ணி திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னமும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். பொரிச்சு வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு. இப்போ வேகணும்னு தேவை கிடையாது. ஆனால் மசாலா ஊறணுன்றதுக்காக நம்ம இதில் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தொக்கு வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா இருந்தால் லைட்டாக தூவி விட்டுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.